குறிப்பாக வந்து மதுரைக்கு கீழே உள்ள மாவட்டங்களில் வந்து பெரிய அளவில் வந்து டிடிவி தினகரனுடைய கட்சியும் ஓ பன்னீர்செல்வத்துடைய தனிப்பட்ட செல்வாக்கும் அந்த குறிப்பிட்ட சமுதாய வாக்குகளை அதிமுகவுக்கு வருவதை தடுக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் இப்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறது என்பதை முக்கியமாக பார்க்க வேண்டும். ஆக இவ்வளவு இருந்தும் கூட அதிமுக பாஜக கூட்டணி இருந்துமே கூட உறுதியாக ஆட்சியை பிடிப்போம் என்ற நிலையிலே அதிமுக கூட்டணி இல்லை அப்படிங்கிறது கலாயதார்த்தம் என்று அவர்கள் உணர ஆரம்பித்து ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே வேளையிலே நடிகர் விஜயுடைய கட்சியுமே வந்து என்னதான் அவங்க வந்து விஜய் வந்து அடுத்த முதல்வர் ஆவார், எல்லாரையும் முடிச்சிருவார், திராவிட கட்சியுடைய ஆட்சி, அதாவது விஜயுடைய ஆதரவாளர்கள் ட்விட்டர் போன்ற தளங்களில் பதிவிடுவது என்னன்னாக்கா வந்து இனி வந்து விஜயுடைய காலம்தான், விஜயுடைய ஆட்சி, பெண்களும் இளைஞர்களும் பெரிய அளவில் வந்து விஜய்க்கு வந்து வாக்களிப்பாங்க, இருபத்தைந்து சதவீத வாக்குகள்லாம் அசால்ட்டாக அடிப்போம், விஜய் முதல்வருங்கிற அடிப்படையிலே தான் மற்ற கூட்டணியோட பேச்சுவார்த்தை என்று என்னதான் அவங்கெல்லாம் சொன்னாலும் கூட கலாயதார்த்தப்படி இன்றைக்கு